நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றிருந்தேன். மெனு படித்துவிட்டு உணவுக்கு ஆர்டரும் கொடுத்தேன். ஆனால் சுமார் 20 நிமிடங்கள் கழித்து ஆண்களும் பெண்களுமாக ஒரு 10 பேர் என்னுடைய டேபிளுக்கு அருகே வந்து அமர்ந்தனர். அவர்களுடைய தேவைக்கு ஏற்பாற் போல உணவுகளையும் ஆர்டரும் கொடுத்தார்கள். சிறிது நேரத்திலேயே உணவும் வந்தது. கூச்சலும் கும்மாளமுமாக உணவு உண்டார்கள். எனக்கு இன்னும் உணவு வராததை கவனித்த ஒருவர் அதை கிண்டலாக குறிப்பிட்டார். நமக்கு ஆர்டர் செஞ்ச உடனேயே சாப்பாடை கொடுத்துட்டான். ஆனால் சில பேருக்கு இந்த ஹோட்டலில் ஆர்டர் செஞ்சியும் ஒரு பருக்க கூட இன்னும் வரவே இல்லை சாப்பாடு என்று தன்னை அந்த ஹோட்டலில் எல்லோருக்கும் தெரியும் என்றும், அதனால் தான் விரைவான மற்றும் சிறந்த சேவை, பிச்சை எடுப்பது போல் காத்திருக்க தேவையில்லை என்றும் சொன்னார். என்னால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. நான் ஆர்டரை பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு கேன்சலும் செய்துவிட்டு புறப்பட்டலாம் என்று வெயிட்டரை கூப்பிட்டேன். வெயிட்டரும் வந்தார் என் அருகே. வெயிட்டர் அமைதியாக என்னிடம் சொன்னார், சார், உங்களுடைய ஆர்டர் எங்களுக்கு மிகவும் ஸ்பெஷல். அதை எங்கள் தலைமை செஃப் அவரே தயாரித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தரப்பட்ட உணவு அவசர அவசரமாக இங்கே பயிற்சி பெறும் மாணவர்களால் தயாரிக்கப்பட்டது. எனவே உங்கள் உணவை எங்கள் தலைமை சமையல்காரர் தயாரித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். நான் அமைதியானேன், பொறுமையும் காத்தேன். சிறிது நேரத்தில் என் உணவு வந்தது. அதை 6 வெயிட்டர்ஸ் எனக்கு பரிமாறினார்கள். மிகவும் சுவையான உணவு. நான் ஆர்டரும் கொடுக்காதது, ஆர்டர் கொடுத்த உணவு வேறு. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் ஹோட்டலில் நுழைந்த போதே அந்த ஹோட்டலின் அதிபர் என்னை பார்த்து விட்டார் போல. அவர் என்னுடைய பள்ளி நண்பர். அவர் என்னை ஆச்சரியப்படுத்த விரும்பினார். எனது எளிய உணவை பணக்கார உணவாக மாற்றி எனக்கு ராயல் ட்ரீட் கொடுக்குமாறு சமையலறைக்கு அறிவுறுத்தினார். பக்கத்து டேபிளில் இருந்தவர்கள் வாயெடுத்து போய்விட்டார்கள். அவர்களால் பேசவே முடியவில்லை. கூத்தும் கும்மாளமுமாக உணவு உண்டது பயிற்சி பெறும் மாணவர்களால் சமைக்கப்பட்டது என்பதை அறிந்தவுடன் அவர்களுக்கு பேசவே வரவில்லை. தங்களுக்கு ஏன் அத்தகைய சேவை கிடைக்கவில்லை என்று தங்களுக்குள்ளவே வருத்தமாக பேசிக்கொண்டார்கள். இதுதான் வாழ்க்கை. சிலர் நம்மை பார்த்து நகைப்பார்கள். தாங்கள் சிறப்பானவர்கள் என்று குத்தி காட்டுவார்கள். கடவுள் தனக்கு செல்வமும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கிறார் என்று நமது இயலாமையை சுட்டி காட்டுவார்கள். உங்களுக்கு கூட வருத்தமாக இருக்கலாம், இவ்வளவு நாட்களாக உழைத்தும் பொறுமையாக இருந்ததற்கும் இன்னும் திருப்புமுனை வரவில்லையே என்று. அந்த மன உளைச்சலால் ஏன் தற்கொலை செய்து கொள்ளக்கூட ஆபத்தான எண்ணங்கள் கூட வரலாம் உங்களுக்கு. கவலை கொள்ளாதீர்கள். கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல உணவை தர வேண்டும் என்று உங்களை காக்க வைத்திருக்கலாம். அதை தயார் செய்ய சிறிது நேரமாகும். அதை தலைமை சமையல்காரர்களால் ஆன கடவுள் மட்டுமே தயாரிக்க முடியும். பொறுமையாக நம் கடமைகளை சரிவர செய்து நாம் காத்திருந்தால் நிச்சயமாக நல்ல உணவு கிடைக்கும். அந்த உணவு வரும்போது நம்மை கேலி செய்தவர்கள் வாயடைத்து போய்விடுவார்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட உங்களில் நாளை அப்போது அனுபவிக்கலாம். நமக்கு வரவேண்டியது நமக்கு வந்தே தீரும். அதை யாராலும் தடுக்கவே முடியாது. ஆகவே பொறுமை என்பது நம் அனைவருக்கும் அவசியமான ஒன்று. உணவு வரவில்லையே என்று இவரும் கோபத்தோடு அங்கிருந்து யாரிடமும் சொல்லாமல் எழுந்திருந்து போய்விட்டால் நிச்சயமாக அந்த உணவு, அதாவது தலைமை செஃப் அதிகாரி தயாரித்திருந்த உணவு வீணாக போயிருக்கும். ஆனால் இப்பொழுதோ அந்த கேலி செய்து கிண்டல் செய்தவர்கள் எல்லோரும் வாயடைத்து போய்விட்டார்களே. இதுதான் வாழ்க்கை. இந்த வீடியோ உண்மையுமே ஒரு வேற லெவல் இன்ஃபர்மேஷன் வீடியோ. அதாவது சாப்பிட்றதுக்காக ஒருத்தர் போய் ஆர்டர் செஞ்சு 20 நிமிஷத்துக்கு மேல ஆச்சு, வரவே இல்லை. பக்கத்து கவுண்டர்காரர் அப்பதான் வந்து உக்காடுறாரு, 10 ஆர்டருக்கு மேல கொடுக்குறாரு, உடனே வந்துருச்சு. அவரை வந்து உடனே கேலி பண்ண கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. நம்ம இப்பதான் வந்தா உடனே சாப்பாடு கிடைச்சிச்சு, இந்த ஆள் 20 நிமிஷமா உட்காந்துருக்கான் சாப்பாடே கிடைக்கலன்னு. ஆனா ஹோட்டலோட முதலாளி வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ஃப்ரெண்டு, அதனாலதான் ஸ்பெஷலான உணவை தயாரிக்கிறதுக்கு இவ்வளவு லேட் ஆயிருக்கு அப்படின்றது இந்த விஷயம் வெயிட்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. இப்போ அவங்க எல்லாரும் வாயடிச்சு போயிட்டாங்க. ஆகவே கடவுள் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா எப்பயா இருந்தாலும் கண்டிப்பா கொடுத்தே தீருவாரு. ஆனா அது வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.